ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா மன்புல் கௌனைன் வசீலத்தினா ஃபித்தாரின் Muhammad ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபி தன்ஸீலில் கரீம் வ Quran இல் கதீம் லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅத பிஹிம் ரசூலா. கால நபியுனா Muhammad ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சும் யௌமல் இத்னைனி ஃபீஹி உலித்து ஃபீஹி உன்சில அலைய. ரவாஹு முஸ்லிம் அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுக்கே உண்டாவதாக. அவனது சாந்தியும் சமாதானமும் எஜமான் Muhammad ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், இமாம்கள், ஷேக்மார்கள், அவுலியாக்கள், குறிப்பாக நம்ம மீது உண்டாவதாக. ஆமீன். இஸ்லாம் என்பது அல்லாஹும் ரசூலை கொண்டு ஈமான் கொள்வதற்கு பின்னால் முதல் முதலாக ரசூலுல்லாஹ் மேல் முஹப்பத் வைப்பதுதான். ரசூலுல்லாஹ் மேல் முஹப்பத் வைக்காத எந்த ஒரு ஈமானும், எந்த ஒரு நம்பிக்கையும், எந்த ஒரு விசுவாசமும் இறைவனுடன் இறைவன் ஏற்றுக்கொண்டதாக சரித்திரமே இல்லை. அது இஸ்லாத்தின் அங்கமாகவும் இல்லை. அந்த முஹப்பத்தின் பற்றதுதான் அல்லாஹ் ஜல்லஸ்தனா Quran இலே அநேக இடங்களிலே Quran அனைத்து வேத முடிவு முழுவதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சொல்லி கூப்பிடவில்லை. சில இடங்கள் நாலு இடங்களில் சொன்னான், கலிமாவை பற்றி சொல்லும் பொழுது சொன்னான், சொல்ல வேண்டிய சில கட்ட நிர்பந்தமான கட்டத்திற்கு சொன்னானே தவிர ரசூலுல்லாவின் பெயரை அல்லாஹ் தாலா பெயர் சொல்லி கூப்பிடவே இல்லை. இது ஒரு சின்ன சிறிய உதாரணம். எனவே முஹப்பத்தே ரசூல் என்பது ஈமான் என்பார்பட்டது. யார் ரசூலுல்லாஹ் முஹப்பத் வைக்கவில்லையோ அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சராசரி உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்பது எல்லாருக்கும் ஒரு தெரிந்த விஷயம். அந்த முஹப்பத்தை வெளிப்படுத்துவதற்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் ரசூலுல்லாஹ்வுடைய மீலாதை, பிறந்த நாளை கொண்டாடுவது என்பது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஒரு சுன்னத். இதற்கு விளக்க உரையோ, நபிமார்களுடைய சுன்னத், இதற்கு விளக்க உரையோ வழிந்துரையோ தேவையில்லை. அப்படி விளக்க உரை வழிந்துரை சொல்வதென்பது Quran ஹதீஸை பற்றி அதிகமாக தெரியாதவர்கள் சொல்லலாமே தவிர, Quran ஹதீஸில் உலமாருக்கு தெரிந்த ஒரு விஷயம் என்னவென்றால், அல்லாஹும் ரசூலும் நபிமார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாதை கொண்டாடி இருக்கிறார்கள் என்பதே ஒரு விஷயம். பைஹக்கி என்று ஒரு அழகான அற்புதமான ஹதீஸ் கிரந்தம் இருக்கிறது. இவர்களை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். இமாம் ஷாஃபி அவர் ரலியல்லாஹு தஆலா தங்கள் மதுஹபை சொன்னதற்கு பின்னால் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை இருநூறு ஆண்டுகளாக சந்தித்தார்கள். பெரும் பிரச்சனை. அவர்களால் சில அபிப்பிராயம் சொன்னார்கள், அவர்களால் சில அபிப்பிராயத்தை கூறியிருக்கிறார்கள், சில சட்டத்திட்டங்கள் Quran ஹதீஸுக்கு ஒத்து வரவில்லை என்று பல்வேறுபட்ட பிரச்சனை வந்த பொழுது இமாம் பைஹக்கி அவர்கள் சுனன் குப்ரா என்ற நிறைய கிதாப் இருக்காங்க, சுனன் குப்ரா என்ற கிதாபை எழுதினார்கள். ஷாஃபி இமாம் வஃபாத்தாய் சற்றேறக்குறைய இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னால் நடந்த நிகழ்வு.
அன்று பைஹகி இமாம் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த வலிமார்கள் சேகுமார்களுடைய கனவில் ஷாஃபி இமாம் வந்து பைஹகி எழுதிய கிதாபை கையில் வைத்துக் கொண்டு லவ்லல் பைஹக்கியுல் ஹலக்க ஷாஃபி என்று சொன்னார்களாம். பைஹகி இல்லை என்றால் ஷாஃபி மதுஹப் ஷாஃபி ஹலாக்காய் இருப்பார், அவர் மௌத்தாய் இருப்பார், அந்த மதுஹபே அழிந்திருக்கும் என்று சொன்னார்களாம். அவ்வளவு முக்கியம் வாய்ந்த ஒரு பைஹகி இமாம் அவர்கள் அந்த பைஹகி என்ற கிதாபிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது ஐம்பத்தி ஐந்தாவது வயதிலே தங்களது பிறந்த நாளை கொண்டாடினார்கள். எப்படி என்றால் ஐம்பத்தி ஐந்து ஒட்டகத்தை அறுத்து தங்களது பிறந்த நாளை கொண்டாடினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தங்களது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார்கள். ரவாஹு பைஹக்கி பி ஷுஅபுல் ஈமான் என்ற கிதாபில் இந்த ஹதீஸ் வருகிறது. சஹீஹான நம்பகமான ஆதாரபூர்வமான ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடிவிட்டால் இந்த எந்த மறுப்புக்கும் கருத்துக்கும் அங்கு இடம், இரண்டாவது கருத்துக்கு அங்கு இடமில்லை என்பது யாவருக்கும் தெரிந்த ஒரு உண்மையான செய்தி. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை mawlid ஐ மீலாதை கொண்டாடலாம், mawlid ஓதலாம் என்பது தெளிவான ஒரு ஆதாரம். mawlid என்று மீலாத் என்று என்ன செய்தி நடக்கிறது? இதை மறுப்பதற்கு என்ன செய்தி அங்கே இருக்கிறது? என்ன நிகழ்வு அங்கு நடக்கிறது? மீலாத் அன்றோ mawlid சபையிலேயோ Quran ஓதப்படுகிறது, ஹதீஸ் சொல்லப்படுகிறது, ரசூலுல்லாவின் நடத்தைகள் சுன்னத்துகள் சுவாசிக்கப்படுகின்றன, ரசூலுல்லாவை பின்பற்ற வேண்டும் என்பதற்கு சரியான காரணங்கள் கூறப்படுகின்றன, Quran எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கான சரித்திரங்களை சொல்லப்படுகிறது, அதற்கு ரசூலுல்லாவின் புகழ் பாடப்படுகிறது. அல்லாஹ் Quran ரசூலுல்லாஹ் புகழத்தையும் பாடுறான். Quran என்பதே mawlid தான். அதற்கு பின்னால் வந்தவர்களுக்கு உணவளிக்கப்படுகிறது, தர்மம். இது இந்த ஐந்து விஷயங்கள் சரகிலே மார்க்கத்திலே எங்கு எப்பொழுது இல்லை என்று சொல்லப்படுகிறது. எந்த கட்டத்தில் மறுக்கப்படுகிறது? ஒரு கட்டத்திலும் இல்லை என்பது தெளிவான முடிவு. Quran ஓதுவதோ, ஹதீஸை சொல்வதோ, ரசூலுல்லாவை புகழ்வதோ, ரசூலுல்லாஹ் பற்றி தெரிந்து கொள்வதோ, கூடிய ரசூலுல்லாவை புகழ்வதோ, கூடிய மக்களுக்கு விருந்தளிப்பதோ, இந்த ஐந்து விஷயங்கள் Quran இலே இஸ்லாத்திலே எந்த கட்டத்தில் மறுக்கப்படுகிறது? ஒரு கட்டத்திலோட கிடையாது. சில சில விஷயங்கள் சில இடங்களில் விடுபடலாம். ஆனா இந்த இந்த ஐந்து விஷயங்கள் விடுபட்டதா இல்லை? இந்த அஞ்சும் சேர்ந்து செய்யறதான மீலாது. ஏன் கூடாது? கூடாது என்பதற்கு இங்கு எந்த ரசூலா செஞ்சிருக்காங்கிறது தெளிவான ஆதாரம். எனவே கூடாது என்பதற்கு எந்த ஒரு நிகழ்வும் எந்த ஒரு விஷயமும் நடைபெறவில்லை. ரசூலுல்லாவை புகழ வேண்டும் என்பதே ஒரு மூமினுடைய உள்ள கிடக்கை, அவன் புகழ்ந்தே ஆக வேண்டும். வேற எந்த வேலையும் இல்லை. அல்லாஹ் என்ன வேலை பார்த்தான்? அல்லாஹ் என்ன வேலை பார்த்தான் Quran ல? வேதம் என்பது அல்லாஹ்வே இருக்க வேண்டிய இறைவன் மட்டுமே சொந்தமானது. வேதம் என்றால் இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், இறைவன் அதில் இருக்க வேண்டும். Quran இலே அப்படி இல்லை.
ரசூலுல்லாஹ் தூங்குனாங்க, படுத்தாங்க, தலாக் சொன்னாங்க, நிக்கா செஞ்சாங்க. இதுதான் அங்க வேலை. வேதத்துக்கு அந்த வேலை அங்கதான். Quran இலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் என்ன பிரச்சனையோ அது சொல்லித்தான் Quran இருக்கிறது. அதுதான் Quran. நீங்க ஓதுற Quran, நம்ம ஈமான் கொண்ட Quran, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கியதும் நிக்கா செய்ததும் அல்லாஹ் நிக்கா செய்து வைத்ததும் ரசூலுல்லாஹ் மனைமன் சண்டை போட்டதும் சண்டைக்கு ரசூ அல்லாஹ் ரசூலுல்லாஹ் வந்து நின்றதும் இதுதான் Quran ல பேசுது. இதுதான் சரத்து. எத்தனை மதுல ஓதுறான் பாட்டா Quran தீர்ந்து சொல்றேன். Quran என்பது வேதம். வேதம் என்பது இறைவனுக்கு சொந்தமானது. அதில் இறைவன் மட்டுமே இருக்க வேண்டும் என்பது நிபந்தனை. Quran இலே அப்படி இல்லவே இல்லை. நபிமார்கள் செய்தி, வலிமார்கள் செய்தி, அல்லது ரசூலுல்லாஹ்வுடைய முழுக்க முழுக்க புகழா இருக்கும், அல்லது என்ன பாராட்டா இருக்கும், அல்லது அவங்க அவங்க ரசூல்லா கண்ணியப்படுத்தினதா இருக்கும். இதுதான் mawlid. வேற என்ன mawlid? ஈசா அலைஹிஸ்ஸலாம் mawlid ஓதுறதுக்கு ஒரு நல்ல ஒரு முன்மாதிரி. நல்லா தெரிஞ்சுக்கங்க, கொஞ்சம் கவனமா கேட்கணும். இந்த காலம் கதை பேசுற காலம் அல்ல. தான் பிறந்த தனக்கு பிறந்த தாய், தன்னை பெற்ற தாயே தாய் என்பதற்கு ஆதாரம் கேட்கிற காலம் அந்த காலம். இன்னும் கொஞ்சம் கவனமா கேட்கணும். உங்களுக்கெல்லாம் தெரியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த நிகழ்ச்சி நல்லாவே உங்களுக்கு தெரியும். மரியம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஆண் இல்லாம அந்த புள்ளி நீண்ட நிகழ்ச்சி சுருக்கமா சொல்றேன், நேரமும் இல்லை. உடனே மரியம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, ஊதுனாங்க. அந்த இடத்துல அல்லாஹ் Quran ல சொல்றேன், மரியம் ரலியல்லாஹு தஆலா நபி அல்ல, ஒரு வலி வலியை பத்தி அல்லாஹ் Quran ல சொல்றான். இதை பாடா படிச்சா mawlid, வேற என்ன? மரியம் ரலியல்லாஹு தஆலா வலிமார்களை பூரா Quran ல பதினேழாயிரத்துல சொன்னான். ஹபீபு நஜ்ஜார் சூரத்து காஃபுல்ல துல்கர் நைனி இந்த மாதிரி அவங்க மரியம் ரலியல்லாஹு தஆலா விஷயங்கள்லாம் Quran ல பதினேழாயிரத்துல சொல்லியிருக்கிறான். அது நீண்ட விஷயம். அதுல இந்த மரியம் ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரூஹ் ஊதுன உடனே உடனே அந்த கருத்தரிச்சு அங்கனே பிள்ளை பெத்துட்டாங்க. மடியில வச்சிருக்காங்க, ஈரம் காயல. அப்ப ஊர் மக்கள் சுத்தி நின்றுக்கிட்டு லக்க சீத்து சுருக்கமா சொல்ற லக்க சீத்து சையன் ஃபரியா, ஒரு கேவலமான விஷயத்தை நிக்காக ஆகாம ஒரு பெண் ஆணுடன் கூடாமல் கணவனுடன் கூடாமல் பிள்ளை பற்றி கொண்டு வந்திருக்கிற நீ ஒரு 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 கேவலமான செய்தியை கொண்டு வந்திருக்கிற நீ லக்க சீத்து சையன் ஃபரியா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மரியம் சில அழுது கொண்டு தன் மடியில் கிடக்கக்கூடிய மகனை ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கையை இஷாரா செய்தார். ஃபஷாரத்தை இலை அல்லாஹ் Quran ல சொல்றான். அந்த மகனை பார்த்து எல்லோரும் என் மகனிடம் கேளுங்கள் என்று சொன்னாங்களாம். சுத்தி இருக்கிற ஊர்க்காரெல்லாம் கைஃபன்னு கலி மன்கான ஃபில் மெஹதி சபியா, இப்பத்தே பிறந்து மண்டிக்கு நாங்கள் எப்படி பேசுவோம் என்று சொன்னார்கள் என்று அல்லாஹ் Quran ல சொல்றேன். கைஃபன்னு கலி மன்கான ஃபில் மெஹதி சபியா, அவங்க பேசுனாங்க. எப்படி பேசுனாங்க? இன்னி அப்துல்லா, பிறந்த புள்ள ஈரம் காயல, ஆத்தானில் கிதாப சலாமுன் யௌம உலித்து யௌம அபூத்து யௌம அபு அது ஹையா, சலாம் யான் பிறந்த நாள் என்றும் நான் இறக்கும் நாள் என்றும் என்னை அல்லாஹ் தஆலா யௌமல் கியாமத் நாளில் கிளப்பும் நாள் என்று என்பது சலாம் உண்டாவதாக என்று சொன்னதாக அல்லாஹ் Quran ல சொல்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இங்கு ஒரு தெளிவான செய்தியை அல்லாஹ் Quran ல சொல்லுகிறான். Quran வேத வசனங்கள் கவனமா கவனிக்க, நம்மள மாதிரி பெரும் பேச்சு அல்ல.
இன்னஹு கவுலுன் ஃபஸ்ல் வமா ஹுவ, அல்லாஹ் Quran சொல்ற ஒரு தெளிவான வார்த்தை. வமா ஹுவல் ஹஸல், கேலி கூத்தான வீணான வார்த்தைகள் கிடையாது. அப்படி சொன்னோம்னா முஸ்லீமா இருக்க மாட்டான். அல்லாஹ் Quran இன்னஹு கவுலுன் ஃபஸ்ல் வமா ஹுவ பில் ஹஸல், இது ஒரு தெளிவான ஒரு வார்த்தை, வீண் விளையாட்டான வார்த்தையில் என்ன Quran சொல்றேன். என்ன சொல்றாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்து விட்டாங்கள், நபி பிறந்து விட்டால் அது பெரும்பாலும் திருவிழாவாக மீலாதாக கொண்டாடப்பட வேண்டும். இது அல்லாஹ் தஆலாவுடைய நியதி. இங்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த நபியா பிறந்து விட்டால் அவங்களுக்கு இப்பொழுது கவும் அல்ல, கொண்டாடுவதற்கு ஆள் இல்லை. இப்பொழுது அல்லாஹ் தஆலாவே Quran இலே கொண்டாடுகிறான். யார? ஒரு நபியுடைய மீலாதை, பிறந்த தினத்தை Quran சொல்கிறது. நான் சொல்லல, நான் சொல்லவும் மாட்டேன். எப்படி? நான் பிறந்த அன்று எனக்கு சலாம் உண்டாவதாக. அந்த சின்ன புள்ள அவ்வளவுதான் கொண்டாட முடியும். மீலாது அந்த பிறந்த புள்ள அன்னைக்கு தான் பிறந்த அம்புட்டு தான் கொண்டாட முடியும். நம்ம நம்ம வசதி அவ்வளவு கொண்டாடிக்கிறலாம். Quran ல அவ்வளவுதான் சொல்லும், வேதம் அவ்வளவுதான் சொல்ல வேண்டும். அழகாக சொன்ன அல்லாஹ் Quran ல, சலாமுன் யௌம உலித்து, நான் பிறந்த அன்று எனக்கு சலாம் உண்டதாக. அவர்களே அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் mawlid, மீலாது விழா. ஏன் அன்று அவங்களுக்கு கவுமுகள் அல்ல, கொண்டாடுவதற்கு ஆட்கள் அல்ல, கொண்டாடுவதற்கு வயசும் அல்ல, சொல்வதற்கு தோரணையும் இல்லை. எனவே நீயே கொண்டாடிக்கொள். அந்த கொண்டாடிய செய்தி அல்லாஹ் Quran இலே சொன்னான். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய மீலாது விழா, பிறந்த நாள் விழா கொண்டாடியது அல்லாஹ் Quran இலே சொல்லி மகிழ்கின்றான். தன் வேத வரிகளாக வைத்து விட்டான். யௌமுல் கியாமத் வரை கழிக்க முடியாது. ஒரு நபிக்கு மீலாது விழா அவர்களே கொண்டாடியதை அல்லாஹ் தஆலா சுப செய்தியாக தன் வேத வரிகளாக வைத்துள்ளான் என்பதை தெளிவு கொள்ள வேண்டும். நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் உண்மையான செய்தி, Quran இன் உண்மை செய்திகள். அதே ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூட செய்தி. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த மீலாது விழாக்கு நல்ல ஒரு அதிக நல்ல ஒரு ஆதாரமா இருக்கான்னு அல்லாஹ் Quran ல சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சீனாய் தீபகற்பத்தில் ஆறு லட்சம் அவங்களோட உம்மத்துகளை கூப்பிட்டுக்கிட்டு நாற்பது ஆண்டுகள் பாலைவனத்தில் அலையிறாங்க. பாலைவனத்தில் சாப்பிட ஒன்றும் கிடையாது, உணவும் இல்லை, தண்ணி இல்லைன்னா ஆறு லட்சம் பேர் சாப்பிடணும். ஆறு லட்சம் பேர் சாப்பிட வேண்டும். நல்லா செஞ்சேன் ரப்புல் ஆலமீன் அல்லவா? ஆறு பேர் ஆறு லட்சம் பேருக்கும் தினமும் வானத்திலிருந்து ஆகாரம் இறங்கும், சாப்பாடு இறங்கும், தினந்தோறும் இறங்கும். ஒரு நிபந்தனை, அதை எடுத்து வைக்க கூடாது, மிச்சம் வைக்க கூடாது. மிச்சம் வச்சுட்டு எடுத்து வச்சா அமர்னா வராது. நாற்பது ஆண்டுகள் இறங்கியது. Quran சொல்றேன் அல்லாஹ் இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரி. நாற்பது ஆண்டு இறங்குச்சு. இந்த செய்தியை மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த மாதிரி இறங்கிய செய்தியை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு ஒரு ஆண்டுகளுக்கு பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்ப மக்கள்லாம் சேர்ந்து ஆசைப்பட்டு சொன்னாங்க. இதை பத்தி பெரிய சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னாங்க, எல்லாம் வந்து சொன்னாங்க, நபியே எங்களுக்கு இப்படி ஒரு ஆகாரத்தட்டு இறங்கணும், நாங்க அந்த சாப்பாட்டை சாப்பிடணும், நீங்க நபிங்க ஒரு ஆதாரம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப மூசா சரின்னு சொல்லி அல்லோட துவா கேட்டதெல்லாம் Quran ல சொல்றேன். ரப்பனா அன்சில் அனைனல் மாயுத மாயுதத்தை லனா தகூன் ஈதனில் அவ்வலினா ஆகிரினா. Quran ஆயத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் இப்படி கேட்டாங்களாம், இறைவா எங்களுக்கு வானத்திலிருந்து ஒரு ஆகாரத்தட்டை இறக்கி வைப்பாயாக, அது எங்கள் முன்னோருக்கும் பின்னோருக்கும் பெருநாளாக இருக்கும் பொருட்டு. ஒரு ஆகாரத்தட்டு இறங்கிய நாள் என்று பெருநாள் என்றார் ரசூல் இறங்கினால் வேதம் அவ்வாறு தான் அவ்வளவுதான் கூறும். நம்ம அதை எடுத்துக்கிறோம். சொல்றது ஈசா அலைஹிஸ்ஸலாம், சொல்றது Quran, வேத வரிகள். மறுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இங்கு நான் விளக்கம் சொல்லவில்லை உங்களுக்கு, எதுக்கோ இறங்கினதில்லை. இது பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு அல்லாஹ் சொன்ன விஷயங்கள் இதெல்லாம். இவ்வளவுதான் அல்லாஹ் சொல்லுவேன், நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப என்ன அர்த்தம்? அப்ப ஒரு ஆகாரத்தட்டு இறங்கியது இறங்குச்சு, ஒரு பொரிச்ச மீன் இறங்குச்சு. அதனுடைய அதனுடைய த தலைப்பகுதியில் வந்து ஜைத்தூன் எண்ணெயும் அதை கால் பகுதியில் பொரிச்ச அந்த கீரையும் வச்சு ஒரு பொரிச்ச மீன் இறங்கியது. சாப்பிட்டாங்க. சாப்பிட்டோம்னா திருப்பி தட்டு வானத்தில் உயர்ந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அதை. அந்த நாளை ஈதாக இன்னைக்கும் கொண்டாடுறாங்க அவங்க. மதம் மாறிய போதிலும், அவங்க வேதம் மறுக்கப்படும் மாற்றப்பட்ட போதிலும், அவர்கள் சிறுக்கு வைத்த போதிலும், அவர்கள் தடம் புரண்ட போதிலும் அந்த நாளை அவங்க மறக்கவே இல்லை. எனவே ஆகாரத்தட்டு இறங்கிய நாள் மீதான என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு இறங்கிய நாள் எவ்வளவு பெரிய நாள், எப்படி கொண்டாடணும், எப்படி இருக்கும், ரசூலுல்லாவை கொண்டாடி இருக்க அபூ ஹுரைரா வந்தாங்க. இது ஒரு செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ் வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் என்னைக்கு நான் நோன்பு வைக்க வேண்டும்னு கேட்டாங்க. மதா அசுமு யா ரசூலுல்லாஹ், நான் எப்பொழுது நோன்பு வைக்க வேண்டும்னு கேட்டாங்க. சும் யோமல் இதுனேனே, நீ திங்கட்கிழமை அன்னைக்கு நோன்பு வை. ஃபீஹி உலித்து, அன்றுதான் நான் பிறந்தேன். ஃபீஹி உன்சில இல்லை, எனக்கு அன்னைக்கு வேதம் இறக்கி வைக்கப்பட்டதுன்றாங்க. சஹீஹ் முஸ்லிம். எங்கள் என் பிறந்த நாள் அன்று நீ நோன்பு வைன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்கலாம், அப்ப அன்னைக்கு நீங்க நோன்பு வைக்கலாம் இல்லையா?